தின காற்று செய்திகள்.
கிருஷ்ணசாமி, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் ஏஐடியுசியுடன் இணைக்கப்பட்டது. தமிழக அரசு பலமுறை எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. நாங்கள் பலகட்ட போராட்டம் நடத்தினோம். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழாம் தேதி சென்னை மவுண்ட் ரோட்டில் உள்ள இருக்கக்கூடிய தொழிலாளர் நல ஆணையத்தை மறிப்பது என்று முடிவெடுத்தோம். அரசு எங்களை அழைத்து பேசி ஒரு எழுத்துப்பூர்வமான கடிதத்தை கொடுத்தது. எட்டு மாத காலம் நிறைவேற்றாத காரணத்தினால் மீண்டும் பனகல் மாளிகை முற்றுகை போராட்டம் ஐம்பதனாயிரம் பேர் பங்கேற்போம் என்று அறிவித்தோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்களோடு அழைத்து பேசியது. அழைத்து பேசி எழுத்துப்பூர்வமாக வடிவம் கொடுத்தும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றவில்லை என்பதை தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், கணினி இயக்குபவர்கள், சுகாதார ஊக்குநர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் மிகுந்த கோபத்தோடு இருக்கிறார்கள். ஆகையினால் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைக்கு அரசாணை வழங்கக் கோரி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி சென்னை பனகல் மாளிகையில் இருக்கக்கூடிய அந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்கக அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கின்றோம். கோரிக்கை பெரிதாக இல்லை. கொரோனா காலத்தில் அரும்பாடுபட்டு பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய தூய்மை காவலர், தூய்மை பணியாளர், சுகாதார ஊக்குநர்களுக்கு, அந்த சுக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு கொரோனா ஊக்கத்தொகை தருகிறேன் என்று சொன்ன சர்க்கார் இன்று வரை தரவில்லை என்பதுதான் எங்களுடைய வேதனை. ரெண்டாயிரத்தி பதினேழில் போடப்பட்ட அரசாணை குறைந்தபட்ச கூலி சட்டம் டூ டி அறுபத்தி ரெண்டு இன்று வரை அமுல்படுத்தப்படவில்லை. எட்டாண்டு காலம் அந்த அரசும் ஏமாற்றியது, இந்த அரசும் ஏமாற்றியது, தொழிலாளிகளை தெருவுக்கு தள்ளியுள்ளது. ஆகையினால் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். அதேபோல வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும், சுகாதார ஊக்குநர்களுக்கு ஊதிய உயர்வும் தருகிறேன் என்று சொன்ன சர்க்கார் இன்று வரை தரவில்லை. அது மட்டுமல்ல, பள்ளி தூய்மை பணியாளர்கள் முப்பத்தி மூணு ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. கேடுகட்ட நிலைமை, வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. சுகாதார ஊக்குநர்களுக்கு அறுபத்தி ஆறு ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. குறைந்தபட்ச கூலி சட்டத்தை இந்த அமுல்படுத்தாத அரசிடம் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்றுக்கொண்ட அரசு கோரிக்கைகளுக்கு அரசாணை வழங்கும் வரை சென்னையில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம் என கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரு நாள் காத்திருப்பா, தொடர் காத்திருப்பா?
காத்திருப்பு, அதாவது கோரிக்கை தீர்ந்து அரசாணை கொடுக்கும் வரை காத்திருப்பு. என் நாளை கணக்கல்ல, ஒரு மணி நேரத்தில் கொடுத்தாலும் வாங்கிடுவோம், ஒரு மாதம் கொடுத்தாலும் வாங்கிடுவோம், நூறு நாள் எங்களை காக்க வச்சாலும் காத்திருந்து தான் வாங்கி வருவோம். அதுதான் எங்களுடைய லட்சியம்.
ரைட்.